வணக்கம். நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மலை உச்சியில் இருக்கிற குகை கோயில், சிவன் குகை கோயிலை பற்றி நம்ம போட்டிருந்தோம். அதோட வீடியோ தான் இந்த அடுத்த தொடர்ச்சி வீடியோ இது. இந்த கோயிலை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாங்க போகலாம். இது கரடு முரடான பகுதியாக இருந்திருக்கு. ஸோ ஒரு சித்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா காசி விஸ்வநாதர் திருக்கோயிலேருந்து அவருக்கு ஒரு அருள் மாதிரி கிடச்சி இங்கே ஒரு ம ஒரு மலை குகை கோயில் இருக்குது. இந்த குகை குகையில் போய் நீ வந்து சிவனை தரிசித்து குகைக்குள்ளே இருக்கணும், இருந்து தவம் புரியணும் அப்படின்னு சிவன் அருள் சொல்லி அவர் அங்கேருந்து இந்த மலைக்கு வந்திருக்காரு. இப்போ நம்ம அந்த பார்க்குற படி படிக்கட்டு எல்லாமே அவர் உருவாக்குனது தான். அந்த சித்தர் உருவாக்கின இந்த படிக்கட்டு தான். வாங்க பார்க்கலாம். இந்த இப்போ நம்ம பார்க்குற அந்த பூ வந்து உள்ளே இருக்கிற சிவனுக்கு வந்து படைப்பாங்க, பூஜைக்கு படைக்கிறது. ஸோ இன்னும் அந்த பூசாரி இன்னும் வரல, வர்றதுக்கு லேட்டாகும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோவில் அவர்கிட்ட எதுவுமே நம்ம பேட்டி இப்போ எடுக்க முடியாது. அடுத்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறோம். இந்த கோயிலில் வந்து பெரும்பாலும் வந்து செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் பூஜை வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி யாரும் வரல. இந்த ஒரு ரூம் மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த ரூமில் தான் அந்த சித்தர் வந்து இங்கே தான் வந்து தங்கியிருந்திருக்காரு. தங்கி இங்கேயே சமைச்சு இங்கேயே சாப்பிட்ருக்காங்க. அந்த சித்தர் இப்போ தான் அந்த சித்தர் வாழ்ந்த இந்த வீடு இது. சீவ ஜமாதி ஆகிருக்காரு. அவரோட சமாதி கீழே இருக்குது. அதை இப்போ கடைசியாக பார்க்கலாம்.
இந்த கோயில் இருக்கிற பகுதி தான் இந்த இது. மேலே மலை உச்சியில் இருக்குது. அழகான கிராமம். பல நூற்றாண்டுகளுக்கு மேலே இந்த மலை இருந்திருக்கு. இந்த மலைக்குள்ளே தான் அந்த குகை கோயில் உள்ளே இருந்திருக்கு. இது மலையிலே வந்து அந்த சிவனை வந்து அழகாக பெயிண்டால் ஒரு ஓவியம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குங்க. இந்த கோயில் இங்கே இந்த இடத்துல அமைஞ்சது வந்து ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. பாருங்கள், மலையை அப்படியே படிக்கட்டு மாதிரி செதுக்கி இந்த கோயிலுக்கு பாதைகள் வந்து ஏற்பா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மேலே போயாச்சு. மேலேருந்து இப்போ கீழே இறங்குறோம். இப்போ கீழே வந்து அவர் அந்த சித்தர் வந்து சீவ ஜமாதியாக ஆகியிருக்காரு. ஸோ அந்த இடத்த இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த இடத்த பார்த்துட்டு கடைசியாக அடுத்த வீடியோவில் வந்து அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், எதுக்கு இங்கே வந்தார், இந்த குகையில் வந்து எத்தனை வருஷம் தவமாக இருந்தார், இந்த குகைக்குள்ளே இன்னும் உள்ளே என்ன என்ன அதிசயங்கள் இருக்குது, அந்த அதிசயத்தை நம்மளால் பார்க்க முடியுமா அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ நம்ம படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோங்க. ரொம்ப அற்புதமாக படிக்கட்டை வந்து வடிவமைச்சிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த படியை வந்து ரொம்ப அமைச்சிருக்காங்க. ஆமாம், ரொம்ப சிரமப்பட்டு. அந்த அங்கே ஒரு கூடாரம் மாதிரி தெரியுது பாருங்கள், அதுதான் அவரோட சீவ ஜமாதி. கடைசியாக வந்து சீவ ஜமாதி ஆனது. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் சீவ ஜமாதி. அவரோட பேர் தெரியல. அவரோட பேர் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம வந்து வே ஃபோட்டோவோட நம்ம வெளியே வந்து வெளியிடுறோம். ஆமாம், இது வந்து மலைக்கு கீழே அவரோட சீவ ஜமாதியை அமைச்சிருக்காங்க. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப அமைதியான ஒரு ஒரு இடம். பக்கத்தில் பிஎஸ்ஆர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
ஓகே, அடுத்த வீடியோ வந்து அடுத்த வீடியோட இந்த வீடியோ முடியுதுங்க. எங்கே இருந்தார், எங்கே வாழ்ந்தார், எதனால் இங்கே வந்தார், இங்கே எத்தனை வருஷமாக இருந்தார், இந்த கோயில் இன்னும் வந்து ரொம்ப ரொம்ப மக்களுக்கு வந்து வெளியே என்ன தெரியலைங்க. ஆமாம், இதோட அதிசயங்கள் என்னென்னு நமக்கே தெரியாது. அடுத்த வீடியோவில் எல்லாமே வந்து வெளியே சொல்லிடுவோம். ஓகே, நன்றி.